நெல்லையில் அரசுக்கு சொந்தமான 200 ஏக்கர் பரப்பளவிலான 2 குளங்களை போலியான ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்த சார் பதிவாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார்.
நெல்லையில் இருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலையில் உள்ள கிருஷ்ணாபுரம் பகுதியில் பற்பக்குளம் மற்றும் சிவலார்குளம் என 2 குளங்கள் உள்ளன. இந்த 2 குளங்களையும் நெல்லை மகாராஜ நகர் பகுதியைச் சேர்ந்த ரெங்கநாச்சியார் என்பவருக்கு முறைகேடாக பதிவு செய்திருப்பதாக புகார் எழுந்தது. இதுகுறித்து விசாரணை நடத்தியதில் கடந்த 2016ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு சார்பதிவாளர் அலுவலகத்தில் முன் ஆவணங்கள் ஏதுமின்றி குளங்களை தனியாருக்கு பதிவு செய்தது உறுதியானது. அப்போது முறப்பநாடு சார்பதிவாளர் அலுவலகத்தில் பணியாற்றிய குமரேசன் ஆவணங்கள் எதையும் சரிபார்க்காமல் இந்த முறைகேட்டுக்கு உறுதுணையாக இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து பதிவுத்துறை ஐஜி தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அவரை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டார். கடந்த ADMK ஆட்சியில் இதேபோல அரசு நிலங்கள் சட்டத்திற்கு புறம்பாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கவலை தெரிவிக்கும் சமூக ஆர்வலர்கள் உரிய கள ஆய்வு மேற்கொள்ள வலியுறுத்துகின்றனர்.
வருவாய்த்துறையினர் தங்களின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ள அரசு புறம்போக்கு நிலங்கள் மற்றும் குளங்கள், ஏரிகள் சரியான முறையில் ரெவன்யூ ரெக்கார்டுகள் இருக்கிறதா, அதை வேறு யாரும் பத்திரப்பதிவு செய்துள்ளார்களா என்பதை உடனடியாக இதெல்லாம் கள ஆய்வு செய்ய வேண்டும். கள ஆய்வு செய்தால் மட்டுமே எவ்வளவு இடங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது என்பது தெரியும். ஆன்லைனில் செக் பண்ணுவதால் மட்டும் இந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு வர வாய்ப்பில்லை. ஆகவே அனைத்து வருவாய் அலுவலர்களும் பத்திரப்பதிவுத்துறையை சார்ந்தவர்களும் பத்திரங்களை கள ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம்.
தனியார் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ள அரசு நிலங்களை கண்டறிந்து அதை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.